ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 949. ஓம் சர்வ சங்கல்ப சந்நியாசினே நமகே. விருப்புகள் யாவையும் துறந்தவருக்கு நமஸ்காரம். தமக்கென்று உடைமைகளோ உற்றார் உறவினரோ எந்த விதமான பந்தமும் இல்லாத முற்றிலும் பற்றற்ற துறவியாக வாழ்ந்த பாபாவிற்கு என்ன விருப்பு இருக்க முடியும்? விருப்பம், முக்கியமாக செல்வம் சேர்க்க வேண்டும் என்ற விருப்பம் துன்பத்தை தருகிறது. அது இது பற்றி பாபா கூறிய ஒரு உபமான கதையை ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதியுள்ளார். பாபா ஒரு சமயம் ஒரு விருத்தாந்தத்தை கூறுகிறார். முற்பிறவிகள் ஒன்றை குறிப்பிட்டு தமது தந்தை செல்வந்தராக இருந்ததாகவும் அவருடன் இருந்த கருத்து வேறுபாடால் அவரை விட்டு விலகிச் சென்று விட்டதாகவும் கூறுகிறார். அவ்வாறு செல்லும் போது வழியில் ஒரு பொற்குவியலை கண்டு அதை பற்றியே எண்ணிக்கொண்டு அங்கேயே அவரது நேரத்தை கழிக்கலானார். இதனால் அவர் ஒரு மலைப்பாம்பாக, அதாவது கீழ்த்தரமான ஒரு ஜந்துவாக, மந்த புத்தி படைத்த பிராணியாக மாற்றப்பட்டு விட்டார். இது செல்வத்தின் மீது வைத்த பேராசையின் விளைவு. பின்னர் அச்செல்வத்தை பார்த்து வெறுப்படைந்து அவ்விடத்தை விட்டு அகன்றதாகவும் மீண்டும் தமது சுய உருவம் பெற்றுவிட்டதாகவும் பாபா தமது வரலாற்றை முடிக்கிறார். ஸ்லோகம் 950. ஓம் சங்க விவர்ஜிதாய நமக. பற்றுகளை துறந்தவருக்கு நமஸ்காரம். சுமார் 16 வயது மதிக்கத்தக்க வாலிபர் பக்கீராக உலகுக்கு அறிமுகமான சாய்பாபா பற்றற்றவராகவே அன்றும் இருந்தார். அதன் பின் சீரடியில் 1918ஆம் ஆண்டே மகா சமாதி அடையும் வரை அதே தூய பற்றற்ற நிலையிலேயே இருந்தவர். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார், ஒரு சாமானிய மனிதனுக்கு ஆசைகளின் மூலமாகவே நான் எனும் அகந்தை எழுகிறது. ஆசைகள் நிறைவேறுவது, நிறைவேறாவிட்டால் ஏற்படும் வெறுப்பு, ஆசைகள் எதிர்பார்ப்புகள் மூலம் உண்டாகும் செயல்கள், மனநிலைகள் இவை யாவும் மமதைக்கு வித்திடுகின்றன. ஒருவன் தனது ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் வென்றுவிட்டால் அவனது விடுதலை அல்லது தூய்மை அடைவது நிறைவு பெற்று அவன் சுத்த சத்வன் ஆகிவிடுகிறான். உள்ளும் புறமும் எப்போதும் உறையும் பரமாத்மா ஸ்வரூபம் அவனது ஜீவனை ஆக்கிரமித்துக் கொண்டு விடுகிறது. ஆகவே ஜீவாத்மா ஸ்வரூபத்தை விட்டு விலகிச் செல்லும் ஆசை, துக்கம், வெறுப்பு, பயம் போன்றவற்றிற்கு இடம் கொடலாகாது என்பதே பாபாவின் அறிவுரை. ஸ்லோகம் 951. ஓம் சர்வலோக சரண்யாய நமக.
உலகத்து மக்கள் யாவராலும் தஞ்சமடையக்கூடியவருக்கு நமஸ்காரம். சில விசேஷமான சிறப்பான துதிகள் ஸ்ரீராமனுக்கு உரித்தானது. தர்மாத்மா, சத்தியசந்தன், சர்வபௌமன், சரணாகத வத்சலன் என்பது போல் பல பெயர்கள். மிக உன்னதமானது சர்வலோக சரண்யன் என்பது. ராவணனுடைய சபையில் மந்திரலோச்சனை நடந்தபோது எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கேளாது அவமானப்படுத்தப்பட்டு 4 சகாக்களுடன் விபீஷணன் சமுத்திரக்கரையில் முகாமிட்டிருந்த ஸ்ரீராமனிடம் வருகிறான். சர்வலோக சரண்யனும் மகாத்மாவுமான ராகவனிடம் விபீஷணன் சரணடைய வந்திருப்பதை கூறுங்கள் என சொல்கிறான். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார், அண்டினவர்களை காப்பதற்கு அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவது மனித இயல்பு. இவ்வாறு காக்கும் கரம் கனிவுடனும் உதார குணத்துடனும் அண்டினவர்கள் அனைவருக்குமே நீட்டப்படுவதும், தஞ்சம் புகுந்தவனை எந்த ஒரு திக்கிலிருந்து தோன்றும் எந்த விதமான ஆபத்திலிருந்தும் காப்பாற்ற தக்க திறன் படைத்திருப்பதும் இந்த மானிட பண்பை தெய்வீகமானதாக மாற்றிவிடுகிறது. பாபாவின் சரிதம், திருமொழி, சமத்காரங்கள் ஆகியவற்றை படிப்பவர்கள் அயோத்தியா ராமனிடமிருந்து வெளிவந்த ஒவ்வொரு அபய பிரதானமும் தியாக செயலும் சீரடி ராமன் அல்லது சாயி ராமனிடமிருந்து வெளிப்பட்டது என்பதையும், ஸ்ரீராமனை போன்று சாயிநாதனும் சத்தியசந்தன், நம்ப தகுந்தவன், உதார குணம் படைத்தவன், தஞ்சம் புகுந்தவர்களை காத்தருளும் திறன் படைத்தவன் என்பதையும் நாம் கவனிக்கலாம். ஸ்லோகம் 952. ஓம் சர்வலோக மகேஸ்வராய நமக. எல்லா உலகங்களுக்கும் மகேஸ்வரனாக விளங்குபவருக்கு நமஸ்காரம். பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் பகவத்கீதை 10வது அத்தியாயத்தில், அதாவது விபூதி யோகத்தில், தாம் எப்படி அண்ட சராச்சரங்கள் அனைத்தும் ஈஸ்வரன் என்பதை விவரிக்கிறார். நான் எல்லா உயிரினங்களின் ஆத்மாவாகவே இருக்கிறேன். மேலும் உயிரினங்களுக்கெல்லாம் ஆதியாகவும் நடுவாகவும் முடிவாகவும் நானே இருக்கிறேன் என சொல்ல ஆரம்பித்தவர் ஜகத்தில் சிறந்ததாக உள்ள எல்லாமுமே அவர்தான் என கூறுகிறார். உலகில் எது எது சிறப்புடையதோ, ஒளியுடையதோ, சக்தி படைத்ததோ அவை எல்லாமே என்னுடைய தேஜஸின் ஒரு அம்சத்தின் வெளிப்பாடு என அறிந்து கொள் என அவரின்றி உலகில் எதுவும் இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறார். அதன் பின் அர்ஜுனன் பகவானிடம், ஹே பரமேஸ்வரா, ஹே புருஷோத்தமா, உங்கள் ஈஸ்வர ஸ்வரூபத்தை காண விரும்புகிறேன் என வேண்டி பகவான் விஸ்வரூப தரிசனம் அளிக்கிறார். அந்த மகேஸ்வரனே பாபாவின் இதயத்தில் வீற்றிருந்து இயங்குவதால் அவர் சர்வலோக மகேஸ்வராய என்று துதிக்கப்படுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.